ஏன் சார் நீங்கள் வந்து ஆதார் கார்டு அந்த அட்ரஸுக்கு கொடுத்தீங்க? ஏன் நீங்கள் வரி வசூல் பண்ணீங்க? கடைசியாக 26 வரையும் வரி வசூல் பண்ணியிருக்கானுங்க. அடுத்த ஆண்டு வரையும் வரி வசூல் பண்ணீங்க. அப்போ வரி வசூல் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் அது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்லி எப்படிங்க சொல்லுவீங்க நீங்கள்? பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் நிவாரணம் வழங்குன்னு சொல்ல வேண்டியதானுங்க இவனுங்க. அறிக்கை மயிறு கொடுக்குறீங்க, இல்லை கூட்டணி விட்டு விலகுறேன்னு சொல்ல வேண்டியதானுங்க. அப்பாவி மக்களுக்கு எதிராக திமுக அரசு செயல்படுது. இந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறேன்னு சொல்றதுக்கு இவனுங்களுக்கு ஆண்மை இருக்கா? இந்த திருமாவளவனுக்கோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கோ இந்த முஸ்லீம் அமைப்புகளுக்கோ இல்லையா? பொத்தி மூட்டு திமுக கார மாதிரி உட்காந்துரு. ஒருத்தர் குடியிருந்தாங்கன்னா அந்த குடியிருந்தவர் காலி பண்ண மாட்டேன்னு சொன்னார்னா அந்த வீட்டில் வாட்டரையோ அல்லது கரண்ட்டையோ கட் பண்ணக்கூடாது. மீறி கட் பண்ணாங்கன்னா அது சட்ட விதிக்கு எதிரான, புரியுதுங்களா இல்லையா? ரெண்டல் இடத்துல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தண்ணி கரண்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கட் பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த உயர்தர குடியிருப்பு பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கிறது உங்களுக்கு அவங்களுக்கு கண்ணு உறுத்தலாக இருக்குன்னு சொன்னால் நீ என்ன பண்ணணும்? தமிழக அரசு 50 லட்ச ரூபாய் கொடுத்து வீடு வாங்கிறேன்னா 50 லட்ச ரூபாய் கொடு. 10 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி அங்கே குடிசை மாரி கட்டிட்டு இருக்காங்கன்னா 10 லட்ச ரூபாய் கொடு. இப்படி கொடுத்து தமிழக அரசு காலி பண்ணியிருந்தால் இப்படி நம்ம தமிழக அரசு மீது குறை வைக்க முடியாது. ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல நீ எப்படா ரேஷன் கார்டு கொடுத்த? இதுதான் என்னுடைய கேள்வி. ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல இருந்து இருந்த மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி நீ எப்படா ஜெயிச்ச? மூகாம்பிகை நகரிலையும் ஸ்டாலின் நகர்லையும் 2-3 கோயில் அடித்தாங்களே, ஏன் எச்ராஜாக்கு அங்கே போக முடியல? நான் கேட்குறேன், ஏன் சார் போக முடியல? அப்போ எல்லாம் சேர்ந்து கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக இருக்காங்க, மக்களுக்கு எதிராக இருக்காங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு tada j rahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வாங்க.
சென்னையை ஒட்டிய அனகாபுத்தூர் அப்படிங்கிற அந்த பகுதியில் அடையாறு ஆற்றங்கரையோர மக்கள் அங்கே இருக்கிறவங்க ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அகற்றணும் அப்படிங்கிற நடவடிக்கையில் தமிழக அரசு இறங்கியிருக்கிறாங்க. நிறைய வீடுகள் இப்போ வரைக்கும் தொடர்ந்து சில நாட்களாகவே அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் பாரபட்சமான ஒரு பார்வை வந்து அரசுக்கு இருக்கிறது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஏன்னா குறிப்பாக இந்த 2015 வெள்ளத்துக்கு அப்புறமா அரசும் சரி கோர்ட்டும் சரி நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதில் வந்து எந்த சமரசமும் செய்து கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே எல்லாரும் புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் அவங்களுடைய அனௌன்ஸ்மெண்ட்டின் அடிப்படையில். ஸோ அந்த வகையில் இந்த மாதிரியான ஆக்கிரமிப்புகள் அகற்றத்தை எப்படி பார்க்கிறது? தற்போது நடந்துகிட்டு இருக்கிற அனகாபுத்தூர்ல நடந்துகிட்டு இருக்கிற சம்பவங்கள் தொடர்பாக.
இப்போ நான் நேற்று போனேங்க. உண்மையிலே போய் பார்க்கும்போது அந்த மக்கள் கண்ணீரும் கபலமாக அலைகிறாங்க. ஃபஸ்ட்டு முதல்ல வந்து என்ன பண்ணுறாங்க, மூகாம்பிகை நகரை இடிக்கிறாங்க. ஸ்டாலின் யார் முதல்வருடைய பேர் நகரே இருக்காங்க.
ஆமாம், ஸ்டாலின் நகர் இருக்குது, எம்ஜிஆர் நகர் இருக்குது.
ஸ்டாலின் நகர், ஆமாம், ஸ்டாலின் நகர், மூகாம்பிகை நகர் ரெண்டையும் இடிக்கிறாங்க. இடிக்கும்போது காயிதமில்லத் நகர் என்ற மக்கள் இவங்க எல்லாம் ஒன்று கூடும்போது என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வரீங்க, அது ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களை இடிக்கிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இது யார் சொல்கிறா? காவல்துறை உயர் அதிகாரிகளும் அரசியல்வாதி திமுகனுடைய கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் உட்பட எல்லாமே சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மக்களை அதாவது அந்த பிளவுபடுத்துகிறாங்க அந்த பகுதியை.
அவங்க வீட்டை தானே இடிக்கிறாங்க, உங்களுக்கு என்ன அப்படின்னு நீங்க வரீங்க.
நீங்கள் ஏன் வரீங்க, நீங்கள் வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கு ஆளாகும்போது அப்போ மக்களுக்கு இயற்கையாக ஒரு எண்ணம் இருக்குது இல்லையா, சுயநலன்றது ஒன்று இருக்கு இல்லையா மக்களுக்கு. அடா நமக்கு எதுக்குடா நம்ம அங்கே அவங்க கூட போய் சண்டை போட்டு நமக்கும் வந்து இடிச்சிட்டு போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அமைதியாக இருந்துட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு மூகாம்பிகை நகர், அடுத்து ஸ்டாலின் நகரை இடித்தாங்க. குறைஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு 500 வீடு கிட்ட இடித்தாங்க. ஒரு 1500 பேர் கிட்ட வந்து ரோட்டில் நிப்பாட்டினாங்க. அந்த வீடுகள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆக்கிரமிப்பு வீடுன்னு சொல்லி ஊடகங்கள்லாம் தகவல்கள் தொடர்ந்து தமிழக அரசு தவறாக கொடுத்துட்டே வருது. ஆக்கிரமிக்கப்பட்ட இடமா இருந்தால் நீங்கள் ஏன் சார் அங்கே வந்து அவனுக்கு ஓட்டர் ஐடி கொடுத்தீங்க, ஏன் சார் அவனுக்கு ரேஷன் கார்டு கொடுத்தீங்க, ஏன் சார் நீங்கள் வந்து ஆதார் கார்டு அந்த அட்ரஸுக்கு கொடுத்தீங்க, ஏன் சார் நீங்கள் மின்சாரம் கொடுத்தீங்க, ஏன் சார் நீங்கள் ட்ரைனேஜ் கனெக்ஷன் கொடுத்தீங்க, ஏன் நீங்கள் வரி வசூல் பண்ணீங்க? கடைசியாக 26 வரையும் வரி வசூல் பண்ணியிருக்கானுங்க. 25 இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு வரையும் வரி வசூல் பண்ணீங்க. அப்போ வரி வசூல் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் அது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு சொல்லி எப்படிங்க சொல்லுவீங்க நீங்கள்? இது தமிழக அரசு தொடர்ந்து அப்படியே ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வருது. ஊடகங்கள் அதை தான் முக்கியத்துவம் கொடுத்து அப்படி ஆக்கிரமிக்கப்பட்ட இடம், ஆக்கிரமிக்கப்பட்ட இடம், நீர்நிலையை வந்து அகலப்படுத்துறதுக்கு, அதாவது ஆற்றங்கரையை அகலப்படுத்துவது. சரி, இந்த ஆற்றங்கரையை அகலப்படுத்தணும் இல்லை, அது பக்கத்திலேயே பாருங்கள், பக்கத்திலேயே வந்து காசா கிரவுண்டு பாருங்கள், காசா கிரவுண்டு ஆற்றை ஒட்டி போட்டிருக்கான் சவுறு, காசா கிரவுண்டு. பக்கத்தில் வந்து மாதா கல்லூரின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பின்னாடி ஜி ஸ்கொயர் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? இந்த மக்களை மட்டும் ஏன்?
இல்லை, அதை பற்றி கேட்டதுக்கு பட்டா நிலம் அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்களா?
சரி, அது எப்படி சார் ஆற்று ஒட்டி இருக்கக்கூடிய இடம்லாம் பட்டா நிலம், இந்த பக்கம் ஆற்று கொஞ்சம் தள்ளி இடைவெளி நிறைய இருக்குது, இந்த பக்கம் இருக்கிற வீடுகளெல்லாம் வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு எப்படி சொல்லுவீங்க? அப்போ ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல நீ ஏன் வரி வசூல் பண்ண? இதுதான் என்னுடைய கேள்வி. தாம்பரம் மாநகராட்சி வரி வசூல் பண்ணியிருக்கு. மூகாம்பிகை நகருக்கு, ஸ்டாலின் நகருக்கு, காயிதே மில்லத் நகருக்கு, 3 நகரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வரி வசூல் பண்ணியிருக்காங்க. எந்த இதுக்கு நீங்கள் வரி வசூல் பண்ணீங்க நீங்கள்? சரி, கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்படி ஒரு திட்டம் போட்டாங்க விரிவாக்கணும்னு சொல்லிட்டு, அதுக்கு பிறகு நீங்கள் வரியே வசூல் பண்ணியிருக்கக்கூடாது இல்லையா?
அப்பவே சொல்லியிருக்கணுன்றீங்க.
அப்போ வரியை வசூல் பண்ணியிருக்கிற.
இல்லை, தொடர்ந்து நோட்டீஸ்லாம் கொடுக்கப்பட்டது, தொடர்ந்து அறிவிப்புகள் இங்கிருந்து வெளியேறுங்கன்னு சொல்லப்பட்டதுன்ற அறிவிப்பை கவர்மெண்ட் தரப்புல சொல்கிறாங்கல்ல.
அப்போ நீங்கள் நான் என்ன கேட்குறேன், நேற்று ஒரு பெண்ணு காமிக்குது பாருங்கள், 26 வரையிலும் வரி கட்டியிருக்கோம் நாங்கள். இது என்ன சொல்கிறீங்க? இது இடிக்கிறதுக்கு என்ன பண்ணீங்க? ஒரு ப்ரைவேட் தனியார் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க. அவன் பாட்டு புல்டோசரும்ட்டான். ஒரு 500 1000 போலீஸ் எடுத்துன்னு இறக்கி விட்டீங்க. எவ்வளோ அப்பாவி மக்களுங்க. எங்க ஒருத்தன் வந்து இப்போ தான் வந்து 50 லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு வாங்கினேன்றான், ஒருத்தன் 1 கோடிக்கு இந்த வீடு வாங்கினேன்றான், ஒருத்தன் நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினேன்றான். உங்களை மாரி ஊழல் பண்ணி சம்பாரித்து கட்டின வீடுகளா எல்லாம்? அவனுடைய வேர்வைங்க. எந்த அவன் ஒவ்வொருத்தனுடைய கனவு இன்னைக்கு என்ன, ஒரு வீடு வாங்கணும்னு இருக்கா இல்லையா? அப்போது நானே போய் இப்போது அங்கே காயிதே மில்லத் நகரில் போய் ஒரு இடம் வீடு இருக்குது விற்க வருதுன்னு சொன்னால், நான் போய் வாங்குறேன்னு சொன்னால் எனக்கு என்ன தெரியும்? சரி, ஏன் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணீங்க?
இருக்கும்போது கட்டும் பொழுதெல்லாம் உரிய அனுமதிகள் கொடுத்துட்டு இப்போ வந்து இப்படி சொல்கிறதுன்றது அநியாயம்ன்றீங்களா?
எல்லாமே கொடுத்துருக்கீங்க. அநியாயத்தின் உச்சம் என்ன? சரி, உங்களுக்கு அந்த இடம் வந்து இப்போ வேணும், காசா கிரவுண்டு, ஜி ஸ்கொயரு, இது வந்து பெரிய மல்டி, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர்தர குடியிருப்புகளை கட்டுறாங்க. அந்த உயர்தர குடியிருப்பு பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கிறது அவங்களுக்கு கண்ணு உறுத்தலாக இருக்குதுன்னு சொன்னால் நீ என்ன பண்ணணும்? தமிழக அரசு 50 லட்ச ரூபாய் கொடுத்து வீடு வாங்கிறேன்னா 50 லட்ச ரூபா கொடு. 1 கோடி ரூபா கொடுத்து வீடு வாங்கிறேன்னா 1 கோடி ரூபா கொடு. 10 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி அங்கே குடிசை மாரி கட்டிட்டு இருக்காங்கன்னா 10 லட்ச ரூபா கொடு. இப்படி கொடுத்து தமிழக அரசு காலி பண்ணியிருந்தால் இப்படி நம்ம தமிழக அரசு மீது குறை வைக்க முடியாது. இப்போ எப்படி நம்ம மெட்ரோ போடுறாங்க இல்லையா? மெட்ரோ போடுறதுக்கு யார் இடத்தையும் மெட்ரோ எடுக்கிறான். அது பெரிய நிறுவனமாக இருக்கட்டும், பெரிய பணக்கார இடமா இருக்கட்டும், ஏழை வீடு எல்லாமே எடுக்கிறான். பள்ளி வாசல் இடம், கோயில் இடம் எல்லாத்தையும் எடுக்கிறான் மெட்ரோ. அவன் என்ன பண்ணுறான், வெளியே 1 கோடி ரூபா போகுதுன்னு சொன்னால் 1.5 கோடி ரூபா கொடுக்குறான். நீ 1.5 கோடி கூட கொடுக்காத, அந்த நேச்சுரல் ரேட்டை அந்த மக்களுக்கு கொடுத்துருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு நான் உங்களுக்கு மாற்று இடம் கொடுத்துட்டேன்னு சொல்லி கண்ணகி நகர்லேயும் பெரும்பாக்கத்துலேயும் அந்த அடுக்குமாடி குடியிருப்பு காமிச்சு விட்டேன்னு சொன்னால் இதெல்லாம் அநியாயமா இல்லையாங்க? சொல்லுங்க கோபி. ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல நீ எப்படா ரேஷன் கார்டு கொடுத்த? இதுதான் என்னுடைய கேள்வி. ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல இருந்து இருந்த மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி நீ எப்படா ஜெயிச்ச? இதுதான் ரெண்டாவது கேள்வி.
இல்லை, ஒரு ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் அப்படின்றதுக்கா இடத்துல இருக்கு இன்னைக்கு வந்து சொல்றீங்க அப்படிங்கிறது வந்து அது ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே சரி இப்பயும் கூட அதை சொல்லக்கூடாது, சரி அப்படியே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு விட்டுறவும் முடியாதுல்ல. இப்போ நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பை அகற்றணும் அப்படின்னு ஒரு அதுக்கான சொல்யூஷன் இதுதான் அப்படின்ற போது அதை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கும் அரசு தள்ளப்படுது இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன். செய்ய வேண்டிய கட்டாயத்தை நீங்கள் சொல்கிற மாதிரி ஆறை வந்து இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அடையாறு ஆறு அனகாபுத்தூரில் தான் அகலமாக இருக்குது. மற்ற இடத்துல கூறி போய் கிடக்குது. அங்கெல்லாம் இவங்க கை வைக்கல. புரியுதுங்களா? நீங்கள் சொல்கிற மாதிரி அது தேவை இருக்குது. அதனால் அது வந்து இனி விட முடியாது, அதை அகற்றி தான் ஆகணும்னா அவங்களுக்கு உண்டானது கொடுத்துடுங்கன்ற நான். ஏங்க, நான் ஒருத்தன் கஷ்டப்பட்டு 1 கோடி ரூபாயில் அந்த வீடு வாங்கி கட்டியிருக்குங்க. நீங்கள் எனக்கு எடுத்து போய் செம்மஞ்சேரியிலையோ இல்லை பெருங்களத்தூர்லேயோ ஏதோ ஒரு குவார்டர்ஸில் போய் 10க்கு 20 இடத்துல என்ன அடைக்கிறேன், சதுர அடியில் அடைக்கிறீங்கன்னு சொன்னால் இது அநியாயம் இல்லையா?
390 சதுர அடியில வீடு குடியிருப்பு.
சொல்லுங்கள், அநியாயம் இல்லையா? நியாயமா? அது ஆக்கிரமிக்கப்பட்ட இடம், ஆக்கிரமிக்கப்பட்ட இடம். ஊடகங்களும் அப்படி தான் செய்கிறீங்க. எல்லாம் அரசியல் கட்சியிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட இடம். ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னா நீங்கள் ஏன் இவ்வளோ பண்ணி வரியை வசூல் பண்ணியிருக்கீங்க? மாநகராட்சி வரியை வசூல் பண்ணியிருக்கு இல்லையா? ட்ரைனேஜ் வரி, கரண்ட்டு இது. அதுவும் எப்படி சொன்னால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, யாராவது ஒருத்தர் குடியிருந்தாங்கன்னா அந்த குடியிருந்தவர் காலி பண்ண மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அந்த வீட்டில் வாட்டரையோ அல்லது கரண்ட்டையோ கட் பண்ணக்கூடாது. இருக்கா இல்லைங்களா? மீறி கட் பண்ணாங்கன்னா அது சட்ட விதிக்கு எதிரானது. புரியுதுங்களா இல்லையா? ரெண்டல் இடத்துல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தண்ணி கரண்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கட் பண்ணி வச்சிருக்கீங்க. இது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மக்கள் அவளை யார்கிட்ட போய் கேட்கறது? அவங்க எடுத்த ஆதாரங்களுக்காக பாருங்கள், இது நீர்நிலை, அதாவது வாட்டர் ரிசர்ச் டிபார்ட்மெண்ட் மூலியமாக கொடுத்த ஆதாரங்கள். எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போ, எல்லாம் கோர்ட்டுக்கு போய், இங்கே வராத. கோர்ட்டுக்கு போகிறோம், நீ இடிக்காதீங்கன்னா அது நாங்கள் இடிப்போம், நீ கோர்ட்டுக்கு போ. எப்படிங்க பாமர மக்கள் கோர்ட்டுக்கு போவாங்க? வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டே சொல்லியிருக்கு இது வந்து நீர்நிலைக்கு அப்பாற்பட்ட இடம்னு சொல்லியிருக்கு. அவங்க காமிக்கிறாங்க டாக்குமெண்ட்ஸ் எடுத்து, ஏற்றுக்க தயாரில்லை காவல்துறை அதிகாரிகள்.
இல்லை, இப்போ இந்த மாதிரி உயர்தர குடியிருப்புகள் அவர்களுடைய இடங்கள்லாம் இதை கை வைக்கப்படலை அப்படின்ற மாதிரியான நடவடிக்கைகள் மீது கோர்ட் என்ன மாதிரியான பார்வையில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, கோர்ட்டுக்கு வந்து எப்படின்னு சொன்னால் அரசு தரப்பு தாங்க. அரசு உயர்தர குடியிருப்பு பகுதிகளுக்கு ஆதரவாக செயல்படணும்னா நம்ம என்னங்க பண்ண முடியும்? அரசு தாங்க நடுநிலையாக இருக்கணும், மக்களுக்கு ஆதரவாக இருக்கணுங்க. இந்த நாசமாக போன அரசு மக்களுக்கு ஆதரவாக இல்லையேங்க. காசா கிரவுண்டுக்கும் ஜி ஸ்கொயருக்கும் இது போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தானங்க ஆதரவாக இருக்குது. மக்களுக்கு ஆதரவாக இருந்ததுன்னா என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கம்பெனி வருது, இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் கம்பெனிக்கு இத்தனை ஏக்கர்னு சொல்லி ஒதுக்கிறீங்க இடம். ஒவ்வொரு வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் இங்கே வந்து தொழில் தொடங்குறதுக்கு வரும்போது இத்தனை ஏக்கர் அத்தனை ஏக்கர்னு ஒதுக்குறீங்களே, இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு இடத்த ஒதுக்கி நீங்கள் நிலம் கொடுக்குறது தமிழக அரசால் முடியாதா? நான் கேட்குறேன், ஒரு 700 குடும்பங்களுக்கு. அப்போ இது கொடுக்காம நீங்கள் வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க, கொளத்தூர் பகுதியில் நடன இயக்குநர்களை வச்சு ஒரு 10 பெண்களை வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுதுங்க. அந்த 1000 ரூபாய் அட்டையை வச்சுக்கிட்டு முதல்வர் இப்படி கை தட்டிட்டு இருக்காரு, பக்கத்தில் சேகர் பாபும் கை தட்டிட்டு இருக்காரு. இது வாங்க திராவிட மாடல் அரசு.
இல்லை, அது அப்பகுதி பெண்கள்னு தானே குறிப்பிட்டிருந்தாங்க.
அதெல்லாம் அப்போ எந்த வீட்டு பெண்ணு அப்படி ஆடும்? யார் வீட்டு பெண்ணு ஆடும் கோபி? கட்சியில் இருந்தால் கூட அப்படி ஆடுமா? அது 1 2 ஆடும் அப்படி. இது எப்படி சினிமாவில் போய் ஒரு லைன் கட்டிட்டு ஆடுற மாதிரி ஆடுதுங்க? இதெல்லாம் சினிமாவில் இருக்கக்கூடிய பெண்களை கூட்டு வந்து நடனம் ஆட வச்சிருக்காங்க. அது முதல்வர் கை தட்டுறாரு. ரோம் பற்றி எறியும் போது நீரோ மன்னர் பிடியில் வாசித்த மாதிரி ஒரு பக்கம் அனகாபுத்தூரில் மக்கள் எல்லாம் அவ்வளோத்துக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் ரோட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே என்னடான்னு சொன்னால் குடிசைகள் எரிஞ்சது வியாசர்பாடியில், அந்த மக்கள் அழுதுட்டு இருக்காங்க.
வியாசர்படி
இவர் பக்கத்தில் உட்காந்து கை தட்டிட்டு பெண்களை நடனம் ஆட வச்சு ரசிக்கிறாருன்னா இதெல்லாம் தமிழ்நாடா என்னங்க இதெல்லாம் அநியாயம்.
ஓகே, இந்த நடவடிக்கைகள்லாம் வரப்போகிற எலெக்ஷனில் பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்களா?
பிரதிபலிக்கணும். அதுக்கு தான் இவங்க அதுக்கு உண்டான சோர்சஸ் இவங்க பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்கள், கம்யூனிஸ்ட் கட்சி போகுது, அங்கே போய் எல்லாமே பார்க்குறாங்க, அந்த மக்கள்கிட்ட பேசுகிறாங்க. அந்த மக்கள் யார் போனாலும் பேசுகிறாங்க, யார் போனாலும் அழுகுறாங்க. அந்த மக்கள் ஏதாவது ஒன்று கிடைக்குமா, எங்களுக்கு நிவாரணம் கிடைக்குமா, நாங்கள் இத்தனை லட்சம் செலவு பண்ணுமே, என் பொண்ணுடைய கல்யாணத்துக்கு வச்சிருந்த காசெல்லாம் இதுக்கு போட்டோமே, என் பையன் வெளிநாட்டில் சம்பாதிச்சதெல்லாம் நான் போட்டேனே இப்படின்னு அழுகுறாங்க. அவங்களெல்லாம் கூட்டி வச்சு கவலைப்படாதீங்க, நாங்கள் இதுக்கு உண்டான முடிவு கட்டுறோம் அப்படி இவங்க வெளியே வந்துட்டு, ஏன் காசா கிரவுண்டை நீங்கள் இடிக்கலை, அப்பாவி மக்களை ஏன் இடிச்சிங்க, தமிழக அரசு ஏழை அப்பாவி மக்களுக்கு எதிராக செயல்படுது அறிக்கை. திருமாவளவன் போகிறாரு, அவர் அதேமாரி அறிக்கை. இந்த முஸ்லீம் தமுமுக இந்த நான் இவனுங்க போய் ஒரு அறிக்கை. நான் கேட்குறேன், நீங்கள் போய் அங்கே மக்களை சந்தித்து அறிக்கை கொடுக்கறதுக்கு ஏன் போகிறீங்க? நீ போய் முதல்வர் போய் சந்திடா, இது என்ன அநியாயமா இல்லையா? இவ்வளோ அப்பாவி ஏழைகள் ரோட்டில் நிற்கிறாங்க, இவங்களுக்கு உண்டான நிவாரணத்தை வழங்குன்னு சொல்லி முதல்வர் சட்டை பிடிச்சி கேட்கறதுக்கு இவனுங்களுக்கு தெம்பு இல்லை. அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு அழுகுரலாக வேதனைப்பட்டு இருக்கிற மக்களை உட்கார வச்சு அரசியல் பண்ணிட்டு வரானுங்க. ஏன்னு சொன்னால் அந்த ஓட்டு வங்கியை தக்க வைத்துக்கிறதுக்காக, பாதிக்கப்படும் போது நாங்கள் வந்தோம் இல்லையா அப்படின்றதுக்காக வர போகிறானுங்க இவனுங்க. நீ ஏன்டா அங்கே போகிற? நீ முதல்வர் வீட்டுக்கு போயா, சட்டை பிடி, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் நிவாரணம் வழங்குன்னு சொல்ல வேண்டியதுதானுங்க இவனுங்க. அறிக்கை மயிறு கொடுக்குறீங்க, இல்லை கூட்டணி விட்டு விலகுறேன்னு சொல்ல வேண்டியதானுங்க. அப்பாவி மக்களுக்கு எதிராக திமுக அரசு செயல்படுது, இந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறுன்னு சொல்கிறதுக்கு இவனுங்களுக்கு ஆண்மை இருக்கா? இந்த திருமாவளவனுக்கோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கோ இந்த முஸ்லீம் அமைப்புகளுக்கோ இல்லையா? பொத்தி மூட்டு திமுக கார மாதிரி உட்காந்துரு வீட்டில், அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் இடத்துல போயிட்டு நான் வந்து ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பசப்பு வார்த்தைகளை பேசிட்டு வராதிங்க. சீமான் போனார், ஓரளவுக்கு இஷ்யூ ஆச்சு இந்த இடம். அதுக்கு அடுத்தது அங்கே வந்து உட்கார்ந்து அந்த மக்களோட மக்களாக போராடுறது யாருன்னு சொன்னால் நம்முடைய திருமுருகன் காந்தி மட்டும்தான் அந்த மக்களோட மக்களாக உட்கார்ந்து போராடிட்டு இருக்கார். எந்த ஊடகங்கள் இதை பற்றி விவாதமாக கொண்டு போச்சு? இல்லை. ஏங்க, ஒரு 5000 மக்கள் வந்து வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயத்தில் எந்த ஊடகங்களும் விவாத பொருளாக்கலைன்னு சொன்னால் இவனுங்கெல்லாம் ஊடகமாக என்னங்க இவனுங்கெல்லாம் நாதாரிங்க.
இந்த மாதிரி வார்த்தைகள் வேண்டாம்னு நினைக்கிறேன். உங்களோட கோவம் நியாயமானது தான், பட் அதை நாகரிகமாக வெளிப்படுத்தலாம் இல்லையா?
இல்லை, அதை தான் சொல்கிறேன். ஒரு 5000த்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ரேஷன் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கு, ஆதார் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கு, பேன் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த முகவரியில் வீட்டு வரியை கட்டியிருக்காங்க. MMDA சொல்லியிருக்கு, இது வந்து இந்த பகுதி முழுக்க வந்து ரெசிடென்ஸ் ஏரியான்னு சொல்லி MMDA Tamil இது MMDA Chennai MMDA சொல்லியிருக்கு. அப்பொழுதே ஆதாரங்களை எடுத்து அந்த அதிகாரிகள் காட்டும் போது இந்த அதிகாரிகள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, கோர்ட்டுக்கு போ, இங்கே நிற்காத, கோர்ட்டுக்கு போ, இங்கே நிற்காத. அங்கே மூகாம்பிகை நகரிலேயும் ஸ்டாலின் நகர்லேயும் 2-3 கோயில் அடித்தாங்களே, ஏன் எச்ராஜாக்கு அங்கே போக முடியல? நான் கேட்குறேன், ஏன் சார் போக முடியல? அப்போ எல்லாம் சேர்ந்து கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக இருக்காங்க, மக்களுக்கு எதிராக இருக்காங்க. அரசு துறை, ஆட்சியாளர்கள், அரசு அதிகார வர்க்கம் எல்லாம் அந்த மக்களுக்கு எதிராகவும் கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க.
ஓகே, ஸோ இதில் பொறுத்திருந்து பார்க்கலாம் இதில் அடுத்த கட்டமாக என்ன நடக்கிறது அப்படின்னு. ஏன்னா மக்கள் தரப்புலேருந்து கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட் எப்படி இதை கன்சிடர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ கேட்பது போல் அந்த மறுகரையில் இருக்கிற அவர்கள் மீதான உயர்தர குடியிருப்புகள் மீதான நடவடிக்கை என்ன?
என்னுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்று கோபி, I Tamil மூலியமாக தமிழக அரசுக்கு வைக்கிறது. நீங்கள் இடிச்சிட்டீங்க, இனி ஒன்றும் பண்ண முடியாது. யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ இடம் இருந்தது அவ்வளோ இடத்துக்கு உண்டான நிவாரண பணத்தை வழங்கணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. 1 கோடி ரூபாய்க்கு ஒருத்தன் வீடு வாங்கினா 1 கோடி ரூபாய் கொடு, அப்போ மட்டும் காசு கொடுக்க போகிறது இல்லை இல்லையா? 50 லட்ச ரூபாய்க்கு ஒருத்தன் வீடு அங்கே குடியிருந்தான்னா 50 லட்ச ரூபாய் அவங்ககிட்ட கொடு. அதேமாதிரி மூகாம்பை நகரமும் ஸ்டாலின் நகரையும் அல்லது காகிதமில்ல நகர், இந்த 3 நகரில் உள்ள யார் யார் எவ்வளோ எவ்வளோ இடங்கள் எவ்வளோ எவ்வளோ இது வச்சுருந்தாங்களோ, வீடு கட்டியிருந்தாங்களோ அந்த வீடு கட்டினதுக்கு உண்டான நிவாரணத்தை வழங்குற வரையிலும் நானும் விட போகிறதில்லை.
உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், சமமான இழப்பீடு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை முன் வச்சிருவோம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.